கடையில் வந்து பூ மாலை வாங்குறதோட இதை கட்டி போட்டால் தான் ரொம்ப விசேஷம். நாலு பேரும் சேர்ந்து வில்வ இலையில வந்து சிவனுக்கு வந்து மாலை கட்டிட்டோம். பாருங்க எப்படி கட்டி இருக்கிறோம் பாருங்க.
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இங்க நாலு பேரும் கட்டி இருக்கிறோம் மாலை, வில்வ மாலை கட்டி இருக்கோம்.
கீழே குஞ்சா மாதிரி இருக்கு பாரு எப்படி ஹரி.
பாப்பா என்ன சாமி கும்பிட்டீங்களா? ஓம் நமச்சிவாய. தமிழா டேஸ்ட் எப்படி இருக்கு? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பத்திரம்லாம் வாங்கிங்க.
கீரன் நல்லா கீரன் பேர் நல்லா இருக்கு, நல்லா இருக்கணும். சிவன் புண்ணியமா நல்லா இருக்கணும். என் பேரப்புள்ள எப்போதும் வந்து இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு முப்பது நாற்பது பேருக்கு வந்து சாப்பாடு செய்ய போகிறோம். புளி சாதம், சக்கரை பொங்கல், தண்ணி பாட்டிலு, சுண்டல் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த கீரன். இவங்களுக்கு வந்து பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து இன்னைக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து கீரன் உங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
கீரன்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கீரன் நிவேதா அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயில கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்க எல்லாருமே
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற கீரன் அவங்களுக்கு ஆண்டவன் எல்லா அருளையும் கொடுத்து நலமோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
இதுக்கு பிறந்த நாள் கொண்டாடுற கீரன் தம்பிக்கு எந்த குறைவும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற கீரன் நிவேதா பதினாறு செல்வங்களும் பெற்று பல பல பிறந்த நாள்கள் கொண்டாடி இன்னும் சீரும் சிறப்போட பண்ணி பல காலம் வாழணும்னு கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
ஆரம்பிச்சிருவோம். போய்
சாப்பாட்டுக்கு முக்கால் வேக்காடு தான் இருக்கணும். அதே போல் வடித்து ஆற வைக்கிறோம். கொண்டக்கடலை நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ அவிச்சு எடுத்துக்கலாம். சக்கரை பொங்கலுக்கு தண்ணி நல்லா கொதிச்சு விட்டு இப்போ அரிசி எடுத்துக்கலாம். சுண்டல் நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டிக்கலாம். புளி சாதத்துக்கு ரசம் வச்சு வைக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் போட்டாச்சு.
சக்கரை பொங்கலுக்கு சாப்பாடு நல்லா வந்துருச்சு. அச்சு வெள்ளத்தை சேர்த்துக்கலாம். அது கூட
புளி ரசம் தாளிக்கிறதுக்கு சட்டி நல்லா காஞ்சி போயிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
என்ன கலர் இருக்கு பார்த்தியா?
சக்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏலக்காய் தூள் அது கூட சேர்த்துக்கலாம்.
கலந்து விட்டுலாம். எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டாக்கா அடி பிடிக்காம கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
கலர் எப்படின்னா இருக்கு?
சூப்பராக இருக்கு.
பொங்கல் கூட கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
இது கூட கொஞ்சம் பசுனை சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். பசு நெய் போட்ட பொங்கல்.
எப்படி இருக்கு வாசம்?
நெய் ஏலக்காயெல்லாம் போட்டவொன்னே வாசம் ஆளே தூக்குதுப்பா.
அது வெள்ளம்ல சேர்த்து இருக்குல்ல,
மக்களுக்கு போட்டவொன்னே ஆளே தூக்குதப்பா வாசம். வயநாட்டு ஏலக்காய் வாசம் கேரளா வரைக்கும் போகும்.
puliyotharai சாதம் கலரத்துக்கு என்ன சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கமகமக்க சக்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம்.
பொங்கலுக்கு லாஸ்ட்டாக திராட்சை முந்திரி ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, அதனால கடலப்பருப்பு வந்து அப்படியே போட்டோம்னா கருகி போயிடும். அதனால கீழே இறக்கி வச்சு பொரிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். புளி சாதத்துக்கு புளி ரசம் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது கூட வந்து கடலப்பருப்பு வதக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இறக்கி வச்சு உங்களுக்கு தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி கடல கூட சேர்த்துக்கலாம்.
பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். puliyotharai சாதத்துக்கு ரசம் ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக வந்து வெந்தயத்தூள் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தேங்காய் பூ சேர்த்துக்கலாம்.
puliyotharai ரசம் ரெடி ஆகிட்டு இறக்கி சாதத்தை கூட சேர்த்து கலரிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான puliyotharai ரெடி ஆகிட்டு
எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது தம்பி. சூப்பரான கோயில் puliyotharai ரெடி ஆகிட்டு அது கூட கோயில் பொங்கலும் ரெடியாக இருக்குது.
சுண்டல், தண்ணீர் பாட்டில், பாக்குத்தட்டு எல்லாம் ரெடியாக இருக்கு. இப்போ கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் வாங்க.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கார்ல ஏற்றி கொண்டு போய் எங்கள் ஊர் சிவன் கோயிலில் கொடுத்துடலாம்.
வாங்க கொடுத்துட்டு வந்துடுவோம்.
பாருங்க, சிவன் கோயிலுக்கு வந்துட்டோம். சிவனுக்கு வந்து வில்வ மாலை கட்டி போடுறது பெரிய புண்ணியம். இன்னைக்கு வந்து நாங்கள் வில்வ மாலை கட்டுறதுக்காக இலை பறிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, கட்டை கட்டி இருக்கிறோம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. இப்ப இதுலயே உட்காந்து வந்து பூ கட்ட போறோம் சிவனுக்கு.
சூப்பராக இருக்கு, வள வள வளன்னு இருக்கு.
ம், வில்வ மாலை.
விழுவ ம மரத்தடியிலேயே விழுவ இலை பறித்து மாலை கட்டுறது நீ ஒரு ஆளு தான் ஆனந்தி.
இப்படி உருவனா காம்பு காம்பு போடுங்க.
அவ்வளவுனா காம்பு வேணும்ல, போதும்.
பாம்பு
அது கட்டணும்னு
பாருங்க, இலைய பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க.
எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க.
இந்த ஒரு பக்கம்
என்ன உட்கார நல்லா இருக்குல்லண்ணா?
நூலு பூவோட இருக்க.
நாலு பக்கம் உட்காந்துக்கலாம்.
கடையில் வந்து பூ மாலை வாங்குறதோட இதை கட்டி போட்டால் தான் ரொம்ப விசேஷம்.
அண்ணே, நல்லா உட்கார்றது எப்படி இருக்கு கட்டை?
சூப்பராக இருக்குது தம்பி, ஆசையாக இருக்குது தம்பி. இது கிடைக்கணுமே உட்காந்தே பூ கட்டுறதுக்கு.
காற்று நல்லா.
இது ஒரு குடுப்பனை. இதுலயே பறிச்சு விலுவைய மரத்துக்கிட்டே பூ கட்டுறது வந்து ஒரு குடுப்பனை தான் இது.
கண்டிப்பா.
அது எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
சந்தோஷம்.
அது எல்லாருக்கும் கிடைக்காது.
இங்க வர இன்னும் இலை மட்டும் இருந்துச்சு, இப்போ பூவா இருக்கு.
இலை கட்டி முடிச்சுட்டு அடுத்து பூ கட்டுற மாதிரி. பூ பாரு கலர் கலரா வந்து அழகா இருக்கு பாரு பாக்குறதுக்கு.
நாங்க எல்லாம் போய் பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இங்க எல்லாம் நான் தான் படிச்சேன். இதான் அந்த கோயிலோட ஓனர். யாரு? நீ தான்.
நாலு பேரும் சேர்ந்து வில்வ இலையில வந்து சிவனுக்கு வந்து மாலை கட்டிட்டோம். பாருங்க எப்படி கட்டி இருக்கிறோம் பாருங்க.
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இங்க நாலு பேரும் கட்டி இருக்கிறோம் மாலை, விலுவ மாலை கட்டி இருக்கோம்.
கீழே குஞ்சா மாதிரி இருக்கு பாரு எப்படி ஹரி.
கடை வச்சிடலாம் போல நம்ம.
சூப்பரா கட்டிட்டோம்.
அடுத்து அங்க பூ மாலை ரெடி ஆயிட்டு இருக்கு.
சரி வாங்க, நம்ம கொண்டு சிவனுக்கு போட்டுட்டு வரோம்.
இது என்ன?
இது என்ன மரம்?
சாமி
வில்வ மரம்.
கட்டமையா
வில்வ மரம்.
ஆயிரம் ரூபாய்க்கு பூ மாலை வாங்கினாக்கா இந்த வில்வ மாலைக்கு ஈடாகாது.
இது வந்து சிவனுக்கு ரொம்ப உகந்த ஐயா.
சிவனுக்கு உகந்தது வில்வம்.
அதான் பாருங்க, கட்டை கொட்டி கொடுத்து வளர்த்து தண்ணி பிடிச்சி அதிலேயே நம்ம எடுத்துட்டு பார்த்தீங்களா? எப்பொழுதுமே ஐயா எப்பொழுதுமே அந்த பூச்சி அடிச்சிரும்ல இலையில.
ஆமாம், ஒன்றும் இல்லை.
இந்த டைம் ஒன்றாங்கல்ல? ஆ ரைட்டுங்க. அதான் எடுத்து வச்சு ஐயாட்ட கொடுங்க. எடுத்து
ஐயா வச்சு கொடுத்துருவோமா எல்லாத்தையும்? ஐயா, பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த இளங்கோவன் ஜெயந்தி அக்கா இவங்க ரெண்டு பேரும் நம்ம கோயிலுக்கு வந்து ஃபேனெல்லாம் மாட்டி கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு போனாங்களே ஐயா. அவங்களோட பையன் கீரன், மருமகள் வந்து நிவேதா, இவங்களுக்கு வந்து பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்றைக்கி இந்த இவ்வளோ பேருக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அன்னதானம் கொடுத்து இன்னைக்கு சிறப்பாக அர்ச்சனை பண்ண சொல்லியிருக்காங்க.
சிறப்பாக அபிஷேகம் பண்ணுறோம்,
அபிஷேகம் பண்ண சொல்லியிருக்காங்க. எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்திருக்கையா ஐயா. சிவனுக்கு சிறப்பாக அவங்க ரெண்டு பேரும் இந்த பிறந்த நாள் அன்னைக்கு சீரோட சிறப்போட வாழணும்னு சொல்லி நல்லா சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு அபிஷேகம் பண்ணிருங்க ஐயா. அப்படிங்க ஐயா, ஒன்று ஒரு பொருளை கொண்டு போங்க, பாய்க்கலாம் நான் கொண்டு வந்துடுறேன். எல்லாம் ஆளுக்கு ஒன்று எடுத்துட்டு வாங்க.
ஐயா, கீரன் தம்பி பிறந்த நாளுக்கு வந்து சிறப்பா அபிஷேகம் பண்ணிடுங்க.
சிறப்பாக பண்ணிடுவோம்.
வாங்க ஐயா, போய் சிறப்பாக பண்ணுவோம் வாங்க.
நல்லா குழு குழுன்னு பண்ணி விடுங்க, மேலே ஃபேன் போட்டுவிட்டு.
ஐயா, அந்த தம்பிக்கு அர்ச்சனை பண்ணுறத வந்து இன்னைக்கு வந்து குழு குழுன்னு அவங்க போட்டால் பேனை போட்டு விட்றேன். குழு குழுன்னு என்ன அர்ச்சனை பண்ணுங்க ஐயா. நான் போட்டு விட்றேன் ஐயா, அருமையா. பாருங்க.
ஒன்று,
ரெண்டு, மூணு, அப்படியே சிறப்பாக அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு பாரு. இதெல்லாம் வந்து அவங்க வந்து பிறந்த நாள் பரிசு தம்பி இது.
சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத சர்வவிக்னோ சாந்தே மோபாத்த சமத்த துரித ஜெயத்வரா ஸ்ரீ பரமேஸ்வரப்ரீத்தம் சர்வாபீடாபிரியாரார்த்தம் சமத்த மங்களாரார்த்தம் அஷ்டகாம்யாதத்தம்.
பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த இளங்கோவன் ஜெயந்தி இவங்களுடைய மகன் கீரன், மருமகள் நிவேதா.
இளங்கோவன் ஜெயந்தி மகன் கீரன், மகள் மருமகள் நிவேதா.
இவங்களுக்கு வந்து கீரனுக்கு தான் நீங்கள் பிறந்த நாள். கீரன் திருவோண நட்சத்திரம், நிவேதா பூராட்டாத்தி நட்சத்திரம். நிவேதா கிரண் அவங்க அம்மா அப்பா மா மாமா மாமனார் எல்லாரும் எந்த குறைகளும் இல்லாமல் நல்லா இருக்குன்ட்டு ஒரு அர்ச்சனை பண்ணியிருக்கான்.
சக குடும்பஸ்ய சம்தா பீடா பிரியாரார்த்தம் சமத்த மங்களாரார்த்தம் அட்டகாம்யாதத்தம் ஜடாயி பரீஸ்வராய நமக.
கீரன் எந்த
ஓம் ஜடாயி பரீஸ்வராய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் மகேஸ்வராய நமக. சம்பவே நமக. விநாயகினே நமக. சத்யகராய நமக. வாமதேவாய நமக. விருபாட்சாய நமக. கபர்த்தினே நமக. காமராய நமக. கங்காதராய நமக. டாக்ஷாய நமக. காலகாலாய நமக. கிருபாதே நமக. பீமாய நமக. பரதகத்தாம்படாஞ்சனாதராய நமக. கைலாசவாசின்யே நமக. கவச்சினே நமக. கர்ணம் ஜெகதீஸ்வராய நமக. நாளீகிரகண்டம் தாம்பூலம் கதலி பழம். ஓம் நமஸ்தே பகவன் விக்னேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீ.
பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. பிள்ளைங்களுக்கு இப்போ அன்னதானம் கொடுத்துடலாம்.
பாப்பா என்ன சாமி கும்பிட்டீங்களா?
நான் கும்பிடவே இல்லை.
ஓம் நமச்சிவாயா.
பிரான்சி நாட்டை சேர்ந்த கீரன் அந்த அண்ணனுக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள். எல்லாரும் பிறந்த கீரன் அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிருங்கப்பா. இன்னைக்கு வந்து கீரன் தம்பியோட பிறந்த நாளுக்கு வந்து எல்லாம் சின்ன குழந்தைங்களா பிள்ளைகளாம் வந்திருக்குது. இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்போ கீரன் தம்பிக்கு பிறந்த நாளுக்கு வந்து எல்லாருக்குமே அன்னதானம் கொடுத்துடலாம்.
எல்லாம்
குழந்தைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கடவுளுக்கு சமம். இப்போ அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே வந்து இப்போ சாப்பாடு கொடுத்துடலாம்.
என்னமோ பிடிச்ச சாப்பாடு அவங்களுக்கு.
எல்லாம் குழந்தைங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு.
ஆமாம், அதில் ஒரு பெரிய அக்காவும் ஜாயின் பண்ணிட்டாங்க.
கொடுத்துடலாம்.
அக்கா உட்காருங்க, உட்காருங்கக்கா.
இது மட்டும் திங்காத ஆள். அதே அதே நாய் மாதிரி இருக்கு. அதை போய் அக்கா தூக்கிட்டு வந்தீங்க. ஆமா, இதோட குட்டி தான். அதோட
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். சாப்பிடுங்க.
சாப்பிட்டு பத்தெல்லாம் வாங்கிங்க.
குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச சாப்பாடு. யாருக்கெல்லாம் வாட்டர் can மூடி திறக்கலையே
தம்பி, வாட்டர் பாட்டில் யாருக்கும் திறக்க முடியல சொல்லுங்க. ஆ ஏன் திறந்துட்டீங்களா? சூப்பர், நல்லா திறக்கிறாங்களே எல்லாம்.
சாப்பிடுங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு சாப்பாடு வாங்கிங்க, சிந்தாம சாப்பிடுங்க.
அக்கா சாப்பாடு நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு. சாப்பாடு கொடுத்தவங்க என்ன மாதிரி ஆக நல்லா இருக்கணும். கீரன் நல்லா இருக்கு. கீரன் பேர் நல்லா இருக்கு, நல்லா இருக்கணும். சிவன் புண்ணியமாக நல்லா இருக்கணும். என் பேர பிள்ளை எப்போதும் வந்து இருக்கணும், நல்லா இருக்கும்.
தம்பி நல்லா இருக்கா சாப்பாடுலாம்?
நல்லா இருக்கு.
ஆ சாப்பிடுங்க. தம்பியில டேஸ்ட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பத்திரம்லாம் வாங்கிங்க.
சாப்பிட்டு எல்லாரும் வாங்கிங்க சாப்பாடு.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, சாப்பிடுங்க. பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம். தேவைப்படுறவங்க சாப்பாடு வேணும்னா வாங்கிங்க, சரியா? சாப்பிடு சாப்பிடுங்க.
எத்தனை பிள்ளைங்க இருக்கு?
ரெண்டு.
தம்பி சாப்பாடு பத்தெல்லாம் வாங்கிங்க, சாப்பிடுங்க.
டேஸ்ட்லாம் எப்படி தம்பி இருக்கு?
அக்கா பொங்கல் வேணுமா? பொங்கல் அக்கா, அக்கா பொங்கல் வைக்க கொண்டாந்து அக்காவுக்கு. அக்கா நல்லா பொங்கல் சாப்பிட்றாங்க போல இருக்கு. அக்கா
பொங்கல் பொங்கல் வைக்கிறேன், சாப்பிடுங்க. பொறுமை கொண்டு வரவ.
போதும் போதும்.
எங்க உட்காந்துருக்கு?
அக்கா
ஆ வாங்கிக்க.
நாங்களும் குழந்தையோட குழந்தையா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ குழந்தைகளுக்கும் கொடுத்துட்டோம், எங்களுக்கும் பசிக்குது. குழந்தையோட சேர்ந்து நாங்களும் சாப்பிட்றோம்.
எல்லாரும் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு சாப்பாடு வாங்கிங்க, சாப்பாடுலாம் இருக்கு.
பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த கீரன் நிவேதா இவங்களுக்கு வந்து பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு வந்து எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து சிறப்பாக ஒரு முப்பது குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கீரன் நிவேதா அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
கீரன் நிவேதா தம்பிக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக வேண்டி தான் சின்ன குழந்தைகளுக்கு வந்து இன்னைக்கு ஒரு முப்பது நாற்பது பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க, அன்னதானம் கொடுத்துருக்காங்க. இந்த சிவனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுத்துருக்காங்க. இந்த தீர கீரன் நிவேதா தம்பிக்கு நம்ம சிவனோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே சிவனடிகிட்ட வேண்டுகிறோம்.
கீரன் நிவேதா அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே சிவன்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.